எப்பயோ ஊர்ல இருந்து வந்து சென்னையில ஒரு வேலை வாங்கியாச்சு. இன்னைக்கு நைட்டுக்குள்ள எப்படின்னா வீடுக்கு வாடகைக்கு ஒரு வீடு பார்த்தணும்பா. இங்கேயும் வீடு வாடகைக்கு இல்ல. எத்தனை தெரு சுத்த வேண்டியதா இருக்கு. இங்கேயும் இல்ல. தோ ஒரு டூலெட் போட்டிருக்கு சென்னையிலப்பா. வீடு கிடையாது, எவ்வளவு பெரிய கஷ்டமா இருக்கு. இங்க கேட்டு பார்ப்போம். Sir, sir.
தம்பி, யாருப்பா, என்ன வேணும்?
சார், வீடு வாடகைக்கு போர்டு போட்டிருக்கு.
ஆமாப்பா, வீடு வாடகைக்கு இருக்கு, உள்ளவா.
சார், நான் கும்பகோணம் பக்கத்துல ஒரு கிராமம் சார். சென்னையில வேலை கிடைச்சிச்சு, நீங்க வந்திருக்கேன் சார். ஏதாவது வீடு கிடைக்குமா சார்?
சரிப்பா, ஃபேமிலியா பேச்சுலராப்பா?
சார், நான் பேச்சுலர் தான் சார்.
பா, பேச்சுலரா வீடு இல்லை போப்பா, இது வெளியே போப்பானே ஃபர்ஸ்ட்.
சென்னையில உண்மையை சொன்னா வீடு தர மாட்டாங்க இருக்கு இவனுங்களுக்கு.
ஏம்மா இருந்தாங்க, கொஞ்சம் நாக்கு வறண்டு போச்சுமா, தண்ணி தான் கொஞ்சம் எத்தணுவாமா.
ஐயே, ஏன் வரேன், சும்மாவா இருக்கேன்? அடுப்பங்கல வேலை தானே பாத்துக்கிட்டு இருக்கேன் நானு. என்னதான் சும்மா கத்திக்கிட்டே இருப்பேன் புடி முத தண்ணிய.
என்ன இருந்தாங்க, தாகமா இருந்துச்சு, அதானே தண்ணி கேட்டேன். இது ஒரு குத்தமா இருந்தாங்க.
உன்னோட நான் என்ன சும்மாவா இருக்கேன்? வேற அடுப்பாங்களே வேலையா இருக்கு. நீ தான் வெட்டி முண்டா உட்காந்து செல்ல பாத்துக்கிட்டு இருக்கிற. வேலைக்கும் போக மாட்ற, கடைக்கும் போக மாட்ற. இப்படியே இருந்துகிட்டா நான் எப்படிதான் நான் இது பண்றது? உன்னால தண்ணி கூட எடுத்து கொடுக்க முடியலையா? உன்னை கட்டி எனக்கு எந்த பிரயோஜனம் இல்ல. உன்னை கட்டி எனக்கு என்னதான் யூஸ்னே தெரியல. போ.
அப்பா அப்பா, அம்மா எது கேட்டாலும் என்ன திட்டினே இருக்குதுப்பா. வாங்கி வாங்கின்னு என்னை எங்கேயா வெளியே கூட்டிட்டு போறியா?
அப்பா, அப்பா கிட்ட காசு இல்லடா நைனா.
போப்பா, எது கேட்டாலும் நீ இப்படியே சொல்லிட்டு இருக்க.
வர வாடகை வச்சுட்டா நானே வாழ்க்கையை ஓடிட்டு இருக்கேன், மன்னிச்சிருப்பா என்ன.
எது கேட்டாலும் இப்படியே சொல்லிட்டு இருக்க.
சாரிப்பா.
அப்பா அப்பா, எனக்கு டெய்ரி மில்க் வாங்குப்பா, வாங்கி தரீங்களாப்பா?
வாடா என் செல்ல குட்டி. டேய், அப்பாண்ட காசு இல்லடா. இந்த வீடு வாடகை ஒண்ணு போட்டிருக்கேன்டா போர்டு வெளியில. அது அண்ணா வந்தாங்கன்னா உனக்கு வாங்கி தரடா. நைனா ரொம்ப பாவமா இருக்கிறேன்டா. அண்ணன் கூட வெளியே கூட்டும்போ சொன்னேன்டா, அவனை கூட்டும் போறதுக்கும் காசு இல்ல, உனக்கு டைரி மில்க் வாங்கி கொடுக்க காசு இல்லடா. என்ன மன்னிச்சிருப்பா நைனா.
என்னப்பா ராகுலேன்னு விளையாட்டு சேர்த்துக்க மாட்டேங்கிறேன், நீங்களும் என்ன சாக்லேட் வாங்கி தர மாட்டீங்க. போங்கப்பா, உங்க கூட பேச மாட்டேக்கா.
நைனா நைனா, சின்ன பையன் சாக்லேட் வாங்கி தர சொன்னான், அதையும் நம்மளால வாங்கி தர முடியல. பெரிய பையன் வெளியே கூட்டும்போ சொன்னான், அதையும் செய்ய முடியல. வேலைக்கு போலான்னு பார்த்தா உடம்பும் ஒத்து வர மாட்டேங்குது. இந்த வீட்டுக்கு வாடகை யாருன்னா வந்தா நம்ம பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போடும். யாரும் வர மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்றது இந்த வயசுல?
இதோ இந்த வீடு தாம்மா போய் பேசினேன்.
ம்.
ஆனா அவங்க வீடு வாடகைக்கு பேச்சுலர் தரமாட்டேன்ட்டாங்க.
ஐயோ,
நம்ம ஃபேமிலி இருக்குன்னு நம்ம போய் சொல்லி உண்மையை பேசி கேட்போம் என்ன சொல்றாங்கன்னு.
சரி. ம் ம் சரி சரி பாப்பா.
இந்த வீடு தாம்மா. சார் சார்
பா, யாருப்பா அது வெளியில? பிச்சைனாலப்பா போப்பா, நானே காலைல வெளியே போலான்னு கிளம்புறேன், பிச்சை கேட்டு வந்து போங்கப்பா வெளியா.
சார், நான் கூட அன்னைக்கு வீடு கேட்டு வந்தேன் சார். நீங்க கூட பேச்சுலருக்குலாம் வீடு இல்லைன்னு தெத்தி அமிச்சிங்களே
அடடே, நீயா தம்பி? தம்பி நான் அன்னைக்கே சொல்லி அனுப்பிச்சு, நான் பேச்சுலருக்குலாம் வீடு தரமாட்டேன் அப்படின்னு.
சார். உங்ககிட்ட ஒரு உண்மையா சொல்லணும் சார். உள்ள வரேன் சார்.
தம்பி அதான் அன்னைக்கே நான் சொல்லிட்டேன்லப்பா, நீ என்ன உண்மைப்பா சொல்ல போற? போப்பா, வீட்டுலாம் இல்ல பேச்சுலருக்கு.
ஐயா உங்ககிட்ட ஒரு உண்மையை பேசணும் ஐயா, கொஞ்சம் இங்க வாங்க ஐயா.
பா என்னப்பா உண்மை சொல்ல போற? நான் வேற வெளியே போகணும்ப்பா, சொல்லுப்பா என்னப்பா?
சார் அன்னைக்கு நான் உங்ககிட்ட போய் சொல்லிட்டேன் சார். நான் பேச்சுலர்லாம் இல்லை சார். என் ஒய்ஃபு, இது என் பையன் சார். சென்னையில வேலை கிடைக்கிறோம் அப்படின்றதுக்காக இங்க தேடி வந்தேன் சார். இங்க பார்த்தா வீடு யாரும் தரமாட்டுறாங்க சார். இப்போதான் சார் உங்ககிட்ட உண்மையை சொல்லி வீடு கேட்கணும்னு வந்தேன் சார். தப்பா எடுத்துக்காதீங்க சார், சாரிங்க சார்.
பா ஆரம்பத்திலேயே பொய் சொல்ற, உன்னை எப்படிப்பா நான் நம்புறது?
சார் அது இல்லை சார், குடும்ப கஷ்டத்துக்காக போய் சொல்லிட்டேன் சார், மன்னிச்சிடுங்க சார்.
அதுக்கு இது மாதிரியாப்பா பொய் சொல்றது?
சார் இல்லை சார், ஊர்ல இருந்து வந்திருக்கேன் சார். ஊர்ல இருந்து வந்து ஏதாவது வேலை கிடைக்குமான்னு ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போதான் சார் ஒரு வேலை தேடி இருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு கரெக்டா இருப்பேன் சார், நான் உண்மையா இருப்பேன் சார்.
அம்மா பாருமா உன் புருஷனை ஆரம்பத்திலேயே உனக்கு கல்யாணம் பண்ணிட்டு பேச்சுலர்னு சொல்றாரு, எப்படி போனா அவரை நம்புறது?
வீடு மட்டும்.
அப்பா,
அப்பாவா? டேய் தம்பி, தாத்தாவா அப்பான்ற?
அவர் எங்க அப்பா தான்.
அப்பாவா?
தம்பி இவன் என் ரெண்டாவது புள்ளப்பா, அவன் சிங்கக்குட்டி.
ஓ அப்படிங்களா சார், சாரி சார்.
பா எனக்கு ரெண்டு பிள்ளைங்கப்பா, இவன் ரெண்டாவது புள்ளப்பா, என் முத புள்ள கூப்பிடுறேன்பா. ராகுல் இங்க வாப்பா.
என்ன பண்ணுவீங்க?
ஓ இவன் தான் பெரிய பையனா? ஆள் பார்க்க ரொம்ப ஏஜ்டு மாதிரி இருக்கீங்க.
ஆமாப்பா. ம்
பசங்க சின்ன சின்ன பசங்களா இருக்கானுங்க.
ஆமாம்பா, எனக்கு ரெண்டு பிள்ளைங்கப்பா. எனக்கு லேட் மேரேஜ்ப்பா. என்னப்பா பண்றது, ஏகப்பட்ட சொத்துப்பா, இந்த வீடு ஃபுல்லா எந்துதான்பா. அதனால சொந்தத்திலேயே பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்பா.
ஓ அப்படியா சார்?
ஆமாம்பா.
சார் அதெல்லாம் விடுங்க சார், எனக்கு வீடு வாடகைக்கு வேணும் சார்.
பா நீ வீடு வரணும்னா சில கண்டிஷன் இருக்கு, அது ஓகேனா நீ வரலாம்.
சரிங்க சார், சொல்லுங்க சார்.
ஃபர்ஸ்ட் நம்பர் 1, வீட்டுக்கு வாடகைக்கு வந்ததுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள அங்கங்க சுத்தி சுத்தி ஆஞ்சி அடிக்கிறத வரவே விட்டுடணும். ஆனா ரெண்டாவது கண்டிஷன், புருஷனும் பொஞ்சாதியும் அடிக்கடிக்கு சண்டை போட்டுக்கின்னு பக்கத்துல இருக்கிற வீட்டுல யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது. ஏம்பா முக்கியமான கண்டிஷன், மோட்ரு காலைல அரை மணி நேரம், சாயங்காலம் அரை மணி நேரம் அவ்வளவுதான் போடுவேன். சென்னையில தண்ணி பற்றாக்குறை, நான் என்ன பண்ணுவேன்? இன்னொரு கண்டிஷன் சரியா, 6 மணிக்கு மேல வீட்டுல லைட்டு போடக்கூடாது. பா தெரியாதா உனக்கு? நல்லா வெளிச்சத்துல இருப்பா வீட்டுல. இன்னொன்னு, காந்தி எப்படி வாழ்ந்தாரு தெரியுமா? லைட் வெளிச்சமா அவர் படிச்சாரு, இது உனக்கு தெரியாதா?
சார் என்னதான் சார் சொல்ல வரீங்க?
சொல்ல வரீங்க சொல்லுங்க சார்.
இந்த கண்டிஷன்லாம் ஓகேன்னா வீட்டுக்கு வாங்க.
என்னம்மா இப்படி பேசுறாரு, வேற வழியும் இல்ல.
சரி பார்க்கலாம் வாங்க.
சரிங்க சார்.
பார்க்கலாம் வாங்க.
இந்த பைத்தியக்காரனை விட்டா நம்மளுக்கு வேற யாரும் வீடு தர மாட்டாங்க.
ஆமாங்க.
ஓகே சொல்லிடுவோம்.
ஓகே சொல்லுங்க.
சரிங்க சார்.
சரிங்க சார்.
ஓகேவா? வாடகை ஒரு மாசத்துக்கு 7000, அட்வான்ஸ் 50,000.
ம்.
இந்த டீலுக்கு ஓகேனா வாங்க
வரேன் வரேன்.
சரிங்க சார், வீடு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
அம்மா, இவங்களா யாரு? அம்மா, ஃபேமிலியா பேச்சுலரா இவங்களா?
பார்த்தா எப்படி தெரியுதுமா? ஃபேமிலி தான்மா.
சரி, நம்ம கண்டிஷன்லாம் வீட்டுல உள்ள கண்டிஷன்லாம் சொல்லியாச்சா?
என்ன சொல்லட்டுமா தம்பி, இவ லம்பாடி பொம்பளை, இவகிட்ட தான் 30 வருஷமா நான் குப்பை கொட்டினுங்கிறேன். வாடகை இவகிட்ட 5000 ரூபான்னு சொல்லுப்பா, நான் உனக்கு 1000 ரூபாய் அப்புறம் தரேன்பா. சரிப்பா, வாப்பா வீடு பார்க்க போலாம் வாப்பா.
சரி.
உள்ள வாப்பா, இதான் என் அரண்மனை. வீட்டை சுத்தி பாத்துக்கோ. வீட்டுல ஏதாவது ஒண்ணு ப்ராப்ளம் வந்தா உடனே உன்னை காலி பண்ணி அமுச்சு விட்டுருவேன். பா, வீட்டுல பாத்தீங்க, வீட்டுல பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு சார்.
சரி, அட்வான்ஸ் எங்க?
சார் அட்வான்ஸ் ஒரு 3 மாசத்துல கொடுத்துட்றேன் சார்.
என்னது 3 மாசம் கழிச்சு கூட நான் வெயிட் பண்ணிக்கணுமா? இதுக்கு நீ இவ்வளோ வாய்ஸ் சவால் பேசிட்டு இருந்தியா அம்மா நேரமா? ஏன் என் டைமை வேஸ்ட் பண்ணீங்கன்னு? போடா போடா போடா, வெளியே போடா வெளியே போடா வெளியே போடா வெளியே போடா
ஏய் வாடி போயிடலாம், வாடி போயிடலாம், அடிக்க ஓடியாரா போயா கெல்ட்டு பையா.
வெளியே போ வெளியே.
பா என்ன அடிக்கிறான்ப்பா.